Hi friends, Royal Fancy Erode லேருந்து இப்போ நம்ம பார்த்துக்கிறது பார்த்தீங்கன்னா கல்கட்டா பேங்கிள். இது உங்களுக்கு பார்க்கறதுக்கு வந்து நார்மல் மெட்டல் பேங்கிள் மாதிரியே இருக்கும். ஆனால் இது வந்து நார்மல் மெட்டல் பேங்கிள் கிடையாது. இது வந்து அதுலேயே வந்து ஹெவியான மாடல். இது பார்த்தீங்கன்னா வளையல் வந்து வளையாது. இது பார்த்தீங்கன்னா இந்த வளையல் பார்த்தீங்கன்னா சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோன் ஒர்க் வளையல் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. உங்களுக்கு நார்மல் மெட்டல் பேங்கிள் வந்து இந்த மாதிரி ஸ்டோன் வளையல் கொடுத்துருக்க மாட்டாங்க. அது வந்து ஜிகினா வளையல் மட்டும்தான் கொடுத்துருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஸ்டோன் வளையல் தான் இது. இதில் உங்களுக்கு வந்து ரெண்டு பேட்டர்னில் வருது. இது பார்த்தீங்கன்னா வெல்வெட் டைப்பில் இருக்கக்கூடிய மாடலு. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா வெல்வெட் இல்லாத மாதிரி மாடல் ஒன்று வரும் பாருங்க. இது பார்த்தீங்கன்னா வெல்வெட் இல்லாத மாடல். இதில் வந்து ரெண்டு மாடல் உங்களுக்கு வருது. கல்கட்டா பேங்கில் ரெண்டு மாடல் வருது. இது வந்து செட் பேங்கிள்ஸ், அப்படி செட்டு செட்டாக போட்டுக்கிற மாதிரியான பேங்கிள்ஸு. இதில் பாருங்கள் ரெண்டு டைப்பில் வருது உங்களுக்கு. இது வந்து வெல்வெட் டைப்பு, இது வந்து வெல்வெட் இல்லாத டைப்பு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பாக்ஸ்க்கு வந்து 2.2லேருந்து 2.8 வரைக்கும் உங்களுக்கு கலர்ஸ் சைஸஸ் வருது. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 6 கலர் 7 கலர் அந்த மாதிரி உங்களுக்கு இதில் வரும். உங்களுக்கு வளையலையும் பிரித்து காட்டுறேன் பாருங்கள். மாடல் பாருங்கள், வெல்வெட் பேங்கிள் எப்படி இருக்குது, நார்மல் பேங்கிள்ஸ் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நான் பிரிச்சையும் காட்டிடுறேன் இதையும். இது பாருங்கள், இது வந்து வெல்வெட் பேங்கிள்ஸு. இதை நம்ம வந்து இதை அப்படி செட்டாக வேணாலும் போட்டுக்கலாம். இல்லை அந்த சைடில் இருக்க அந்த கோல்டன் கலர் வளையல் இந்த மாதிரி இந்த ஸ்டோன் வளையல் மட்டும் தனியாக வேணாலும் போட்டுக்கலாம். உங்களுக்கு இந்த வெல்வெட் பேங்கிள்ஸ் எடுத்துகிட்டு அதையும் நான் தனியாக காட்டுறேன் பாருங்கள். இது பாருங்கள், இந்த மாதிரி இந்த 4 பேங்கிள்ஸ் வேணாலும் போட்டுக்கலாம். இது வந்து கொஞ்சம் பெரிய பேங்கிள்ஸாக கொடுத்துருப்பாங்க. ஃபுல்லாக பாருங்கள், உள்ளே ஃபுல்லாகவே ஹெவியான மெட்டல் இது உங்களுக்கு. இது சிங்கிள் சிங்கிள் வளையல் கடை வரும் இல்லையா, அந்த மாதிரி மாடலில் உங்களுக்கு செட்டில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது நார்மல் மெட்டல் பேங்கில் இருந்தால் இந்த மாதிரி குவாலிட்டியில் வராது பாருங்கள். இது ஃபுல்லாகவே ஸ்டீலு. திக்னஸ் பாருங்கள், எந்த அளவுக்கு திக்னஸ் இருக்குன்னு பாருங்கள். அது இந்த மாதிரி டைப்பில் வருது உங்களுக்கு. இது வந்து 4 வளையல் மட்டும் வேணாலும் தனியாக வேணாலும் போட்டுக்கலாம். இல்லை இது பெரிய பேங்கிள் வேணாம், சின்ன பேங்கிள் வேணால் இந்த சின்ன பேங்கிள்ஸ் மட்டும் வேணாலும் 4 பேங்கிள்ஸ் மட்டும் போட்டுக்கலாம். இல்லை இதை எடுத்துகிட்டு உங்களுக்கு கோல்டன் பேங்கிள்ஸ் கூட செட் பண்ணி கூட போட்டுக்கலாம். அது இல்லை இந்த ரெண்டு செட்டு வேணாலும் போட்டுக்கலாம் உங்களுக்கு. நம்ம வந்து எப்படி செட் பண்ணலாமோ நம்ம விருப்பத்துக்கு இருந்தாலும் செட் பண்ணிக்கலாம். அது இந்த மாதிரி டைப் வருது பாருங்கள். இதுக்கு ஃபுல்லாகவே மொத்தம் 8 பேங்கிள்ஸ் இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். பெரிய பேங்கிள் 4, சின்ன பேங்கிள் 4, அப்புறம் அந்த வெல்வெட் பேங்கிளில் வந்து உங்களுக்கு ஒரு 12 பீஸ் கொடுத்துருப்பாங்க. அதில் ஒரு டஜன் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். ஃபுல்லாக மிரர் ஸ்டோனும் இருக்குது. அது கோல்டன் ஸ்டோனும் ஒயிட் ஸ்டோனும் மிக்சிங்கில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நீட்டாக இருக்கும் பேங்கிள் அது. உங்களுக்கு அந்த பேங்கிளையும் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். வெல்வெட் இல்லாத பேங்கிள் இது பாருங்கள். வெல்வெட் இல்லாத பேங்கிள் இதையும் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். அடுத்து இது பாருங்கள், இது வந்து வெல்வெட் இல்லாத பேங்கிள். இது நார்மல் மெட்டல் பேங்கிள் வந்து இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா தெரியும், நார்மல் மெட்டல் பேங்கிள்ஸ். இது சேம் அதே இது குவாலிட்டி, ஆனால் வெல்வெட்டோட டிசைன் மட்டும் வேறு. இது வந்து வெல்வெட் இல்லாத மாதிரி கொடுத்துருக்காங்க, அது வந்து வெல்வெட் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். நம்ம இதையும் அதே மாதிரி வந்து பிரித்து வேணாலும் போட்டுக்கலாம், செட்டாக வேணாலும் போட்டுக்கலாம். நான் அந்த வெல்வெட் பேங்கிளையும் காட்டுறேன் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா வெல்வெட் மட்டும் தனியாக இருக்குது பாருங்கள். இந்த வெல்வெட் மட்டும் வேணாலும் உங்களுக்கு தனியாக வேணாலும் போட்டுக்கலாம் உங்களுக்கு. இன்றைக்கி வந்துருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் கல்கட்டா பேங்களோட கலெக்ஷன்ஸு. எல்லா கலர்ஸ் இருக்குது, சைஸஸ் இருக்குது, எல்லா சைஸ் இருக்குது, எல்லா கலர் இருக்குது உங்களுக்கு. இந்த வளையல் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு செட்டு வேணாலும் கூட தனியாக கூட இந்த மாதிரி ஒரு செட்டு மட்டும் வேணாலும் தனியாக வாங்கிக்கலாம் உங்களுக்கு. உங்களுக்கு 1 டேலேருந்து 2 டேஸ்க்குள்ள டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். Thank you friends.